الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا، أما بعد. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய அக்கரைப்பற்று மாநகர சபையுடைய முதல்வர்களே, அக்கரைப்பற்று சபையுடைய செயலாளர் மற்றும் உதவி செயலாளர், அக்கரைப்பற்று மாநகர சபையுடைய பிரதி மேயர், அக்கரைப்பற்று ஜம்மியத்துல் உலமாவுடைய கண்ணியத்துக்குரிய செயலாளர் மற்றும் பள்ளிவாசல் தலைவர்கள், சிவில் அமைப்புகளுடைய உறுப்பினர்கள், சமூக சேவையாளர்கள், ஜகாத் நிதியத்துடைய தலைவர், எல்லோருக்கும் அல்லாஹு தாலாவுடைய அன்பையும் அருளையும் நான் வேண்டியவனாக, உண்மையிலேயே ஒரு மகத்தான சந்திப்பில் நாம் இப்போது இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் குர்ஆன் சுன்னாவுடைய வெளிச்சத்திலே நாங்கள் இந்த அனர்த்தங்களை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே இது அனைத்தும் அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாடு. இந்த அனர்த்தங்கள் வருகின்ற பொழுது சமூகம் என்ற அடிப்படையிலே குறிப்பாக சமூகத்திலே பொறுப்புகளை தாங்கி நிற்கின்ற எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கின்றது. முடியுமான வரைக்கும் நாங்கள் இந்த அனர்த்தங்களை நாங்கள் முகம் கொடுக்கின்ற பொழுது எல்லோருமாக சேர்ந்து ஒரு கருத்திலே ஒரு செயற்பாட்டை செய்கின்ற பொழுதுதான் அதில் நாங்கள் வெற்றி பெற முடியும் என்பதை எங்கள் அல் குர்ஆனும் சுன்னாவும் வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. பொதுவாகவே அல் குர்ஆன் சமூக சேவைகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது தஆவனு அலல் பிர்ரி வத் தக்வா, நன்மையான விடயங்கள் தக்வா சார்ந்த விடயங்களுக்கு ஒருத்தருக்கு உதவியாக இருக்கும்படி குர்ஆன் சொல்லுகின்றது. அது மாத்திரமல்லாமல் நபிகளாருடைய ஹதீஸ் நாம் பார்க்கின்ற பொழுது யதுல்லாஹி மஅல் ஜமாஅ, எப்போது நாங்கள் எல்லோருமாக ஒருமித்து ஒரு செயற்பாட்டை செய்கின்ற பொழுதுதான் அதிலே அல்லாஹு தாலாவுடைய உதவியை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு கருத்தையும் எங்களுக்கு ஹதீஸ் தெளிவுபடுத்துகின்றது. அந்த அடிப்படையில் குறிப்பாக நாங்கள் ஒரு அனர்த்தத்துக்கு முகம் கொடுக்கின்ற பொழுது சமூகத்தில் இருக்கின்ற எல்லா அமைப்பினர்களும் ஒருமித்து நாங்கள் ஒரே நோக்கத்தை ஒரே குறிக்கோளை முன்வைத்து நாங்கள் செயற்படுகின்ற பொழுது எல்லோருக்கும் உள்ள அந்த திறமைகளும் வளங்களும் அங்கே பகிர்ந்து கொடுக்கப்பட்டு ஒரு அழகான ஒரு வினைத்திறமிக்க ஒரு செயற்பாட்டை நாங்கள் செய்வதற்கும் நமது குறிக்கோள் இலகுவான முறை அடைவதற்கும் அது காரணமாக இருக்கும் என்பதைத்தான் அல் குர்ஆனும் அல் ஹதீஸ் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. ஆக அந்த வகையிலே இந்த சந்திப்பில் அல்ஹம்துலில்லாஹ் அக்கரைப்பற்று மாநகர சபை, பிரதேச சபை, அதே போன்று பள்ளிவாசல்கள், ஜம்மியத்துல் உலமா, ஜக்காத் நிதியம், சிவில் அமைப்புகளுடைய உறுப்பினர்கள் எல்லோருமாக சேர்ந்து, கட்சி சார்ந்தவர்கள் எல்லோருமாக சேர்ந்து நாங்கள் இந்த அனர்த்தத்தின் போது நமது சமூகத்துக்கு நாங்கள் செய்ய வேண்டிய சேவைகளை, ஹிதுமத்துகளை, பணிகளை ஒருமித்து நாங்கள் செய்கின்ற பொழுது, தூய எண்ணத்தோடு நாங்கள் செய்கின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் அல்லாஹு தாலாவுடைய நெருக்கத்தை, அன்பை பெற முடியும். அதன் மூலமாக நாங்கள் ஒரு வினைத்திறமிக்க ஒரு செயற்பாட்டை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் தான் கடந்த காலங்களை போன்று அல்லது அதை விட சிறப்பாக நாங்கள் தற்போது இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே எல்லோருமாக சேர்ந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வளங்களை பகிர்ந்து கொடுத்திருக்கின்றான். ஜமியத்துல் உலமாவை பொறுத்தவரையில் ஒரு சில விடயங்களை முன்னெடுத்து செல்ல முடியும். அதே போன்று ஒவ்வொரு அமைப்புகளையும் நிறுவனங்களையும் பொறுத்தவரையிலே அவர்களுடைய அந்த கையடக்கத்துக்கு அமைப்பிலே, கெப்பாசிட்டிக்கு அமைப்பில் தான் ஒரு முயற்சி செய்ய முடியும். எல்லோருமாக சேர்ந்து இணைந்து நாங்கள் ஒரு கருத்தில் நாங்கள் செயற்படுகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் நல்ல வினைத்திறமிக்க செயற்பாடுகள் செய்து முடிக்க முடியும் என்பது கடந்த கால அனுபவத்தில் நாங்கள் கண்ட உண்மைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் இன்ஷா அல்லாஹ் தாலா இச்சந்தர்ப்பத்திலும் எதிர்காலத்திலும் இன்ஷா அல்லாஹ் இப்படியான நிலைமைகள் வருகின்ற பொழுது சமூகத்தில் உள்ள எல்லோருமாக எல்லா நிறுவனங்களும் அமைப்புகளும் பொறுப்புதாரிகளும் இணைந்து நாங்கள் இந்த செயற்பாட்டை செய்வதற்காக வேண்டித்தான் இந்த பைத்துல் மால் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தை நாங்கள் முறையாக நாங்கள் அங்குரார்ப்பணம் செய்து அந்த நிதி எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கான சில கிரைட்டீரியாக்களை நாங்கள் அமைத்து நாங்கள் வருகின்ற காலங்களில் செயற்படுத்துகின்ற பொழுது இன்ஷா அல்லாஹ் தாலா அதன் மூலமாக பல பிரயோஜனங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே ஜம்மியத்துல் உலமா சார்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் கடந்த 3 நாட்களாக ஜம்மியத்துல் உலமா இச்சந்தர்ப்பத்திலே மக்களுக்கு தேவையான ஆத்மீக வழிகாட்டல்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவி செய்கின்ற அந்த ஒரு செயற்பாட்டை செய்வதற்கு ஜம்மியத்துல் உலமா இன்ஷா அல்லாஹ் மற்ற நிறுவனங்களோடு மற்ற அமைப்புகளோடு சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் முடியுமான பங்களிப்புகளை செய்யும் என்ற ஒரு கருத்தை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமது பணிகளை தூய்மையான இஹ்லாசுள்ள பணிகளாக அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக அல்லாஹ் தாலாவுடைய அன்பையும் அருளையும் பெறுவதற்கு அல்லாஹ் வாய்ப்பளிப்பானாக.